இது Swift dzire 2012 model, ஒரே ஓனர், VXI model, வெறும் 38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டயர்ஸ் பிராண்ட் நியூவாக இருக்குது. Full and full company service தான் ஓடி இருக்குது. டிசைர் மாருதின்றதுனால 38,000 கிலோமீட்டர் உங்களுக்கு தெரியும், ரொம்ப கம்மி யூசேஜ் தான். 475 கேட்குறாங்க, நெகோஷியேட் பண்ணலாம். டிசைர்ன்றதுனால உங்களுக்கு லோன் இந்த வண்டிக்கு இன்னொரு 3 வருஷம் லோன் போட்டுக்கலாம். ஒரு 50 to 1 lakh உங்கள் கையில் இருந்ததுன்னா பேலன்ஸ் லோன் போட்டுக்கலாம். இந்த வண்டி 2015 மாருதி எர்டிகா டீசல், டீசல் எர்டிகாவில் ZDI model. ZDIன்றதுல top end மாடல்ன்றதுனால உங்களுக்கு 2 air bag, ABS, alloy wheels எல்லாம் சேஃப்டி ஃபீச்சர்ஸும் வந்துடும். 70,000 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா இருக்குது. அண்டு 8,25,000 கேட்குறாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்தவரை ஒரு அட்வான்டேஜ்னா, நாங்கள் ஜென்ரலாக நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஒரு 8 lakhs 8.5 லேக்ஸில் இன்னோவா வருமானு கேட்டு வராங்க. பட் வரும் அந்த பட்ஜெட்டில் வர இன்னோவா பார்த்தீங்கன்னா 2010 11 அந்த ரேஞ்சில் தான் வருது. Without any safety feature, AC, power steering, power window மட்டும்தான் இருக்கும். பட் கம்பேரிட்டிவ்லி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 வித் சேஃப்டி ஃபியூச்சரோட இருக்கிறதுனால நீங்கள் ஒரு 8 lakhs பட்ஜெட்டில் ஒரு 8 சீட்டரோ 10 சீட்டர் மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கன்சிடர் பண்ணலாம். நல்ல லோன் ஆப்ஷனும் கிடைக்கும். வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
இந்த வண்டி i20 elite diesel, டீசலில் Asta model. So fully loaded, air bag, ABS, alloy wheels எல்லாமே வந்துடும். 65,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர், மெரூன் கலர், நல்ல நல்ல பிரைட்டாக இருக்கிற கலர், நிறைய பேர் விரும்புகிற கலர். அண்டு நம்பரும் ஃபேன்சி நம்பர். ஸோ உங்களுக்கு நம்பர் மேலே விருப்பம் அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த வண்டி கன்சிடர் பண்ணலாம். 6,75,000 கேட்குறாங்க. கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் எல்லாம் 2017ன்றதுனால லோன் ஆப்ஷன் நல்லாவே கிடைக்கும். வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஈகோ ஸ்போர்ட்டு டீசல் 2016, சிங்கிள் ஓனர், 55,000 kilometre, 55,000 kilometres ஓடி இருக்குது. 4 புது டயர் போட்டிருக்காங்க. 2 ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். இதில் ஒரே ஓனர் தான். 6,75,000, 6,75,000 ரூபாய் கேட்குறாங்க. இந்த வண்டி புதுசு பார்க்கிங்கன்னா கிட்டத்தட்ட 13 லட்ச ரூபாய் வரும். ஸோ பாதி விலையில் வருது இந்த வண்டி. 2016 5 year old car. வந்து பாருங்கள், அதுலேருந்து ப்ரைஸ் எதனா நெகோஷியேட் பண்ணி தரலாம். அப் டு 5.5 lakhs வரைக்கும் உங்களுக்கு லோன் கிடைக்கும் இந்த வண்டி.
இது Grand i10 petrol model, sports variant, single owner, 68,000 kilometres ஓடி இருக்குது. ஸ்போர்ட்ஸ் மாடல்ன்றதுனால உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடுது. மற்றபடி AC, power steering, power windows எல்லாம் வந்துடும். ஒரிஜினல் கம்பெனி சிஸ்டமோட இருக்குது. Full and full company maintain vehicle. And 4,40,000 கேட்குறாங்க. கிராண்ட் i10 ஜென்ரலாக இந்த 4 to 450 பட்ஜெட்டில் நல்ல மூவ்மெண்ட் இருக்குது. இந்த வண்டிக்கு லோனும் ஈஸியாக அப் டு 3 lakhs, 3.5 வரைக்கும் லோன் கிடைக்கும். வண்டி நல்லாயிருக்கு, வந்து பாருங்கள். இது கிராண்ட் i10 2016 Asta model. ஆஸ்ட்ரான்றதுனால 2 airbag வருது. ABS, alloy wheels, fully loaded model இது. 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. புது டயர் போட்டிருக்காங்க. 5 lakhs கேட்குறாங்க. கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக நான் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்க 2014, 15, 16 எல்லாமே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் அடிஷ்னலாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மேபி ஒரு 50,000 ரூபாய் இதுக்கும் அந்த 14 மாடலுக்கும் பெட்டர் ஃபியூச்சர்ஸோட லேட்டர் மாடலாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கிராண்ட் i10 பார்க்குறீங்கன்னா இதை கன்சிடர் பண்ணலாம். 5 lakhs கேட்குறாங்க, என்ன பெஸ்ட்டாக இருக்கும் நெகோஷியேட் பண்ணி தரோம். i20 elite 2018 model, 2018 Magna plus. இது நிறைய பேர் மேக்னானாலே ஏதோ லோயர் வேரியன்ட் நினைக்கிறீங்க, அந்த மாதிரி இல்லை. ஏன்னா கம்பெனி வந்து ஸ்டார்டிங்கில் அந்த 2014, 15 மேக்னாவில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்கல. பட் அதுக்கப்புறம் 17க்கு அப்புறம் இந்த மேக்னா ப்ளஸ்லேயே உங்களுக்கு 2 ஏர் பேகு, ABS எல்லாம் வந்துடுது. எக்ஸப்ட் உங்களுக்கு டாப் மாடலில் இதில் அலாய் வீல்ஸ் வராது. மற்றபடி எல்லா ஃபியூச்சர்ஸும் வந்துடும். வெறும் 11,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 6.5 lakhs அந்த ரேஞ்சு வந்தால் ஃபைனலைஸ் பண்ணலாம். இது 2018 ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அண்ட் 18ன்றதுனால உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோன் நல்ல ஆப்ஷன் கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000லேருந்து ஒரு 1 lakh invest பண்ணிங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். புது வண்டி வாங்குறதா இருந்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு வாட்டி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புது வண்டி வாங்குறதா டிசைட் பண்ணிக்கோங்க.